அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு பன்னெண்டு லக்னத்தில் பிறந்தவங்களும் பிரச்சனைகளுக்காக தெய்வங்களை வழிபட்டாலும் சரி, பரிகாரங்கள் பண்ணாலும் சரி, அந்த தெய்வங்களோட இருப்பிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணோம்னா நூறு சதவீதம் அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். கிரகங்கள் எப்படி தெய்வங்களுக்கு சக்தியை கொடுத்துருக்கோ அதே மாதிரி தான் அந்தந்த தெய்வங்கள் இருக்கிற இடத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. தெய்வங்களுக்கு ஐம்பது சதவீதம் சக்தி இருந்தால் அந்த தெய்வங்கள் இருக்கிற இடத்துக்கு நூறு சதவீதம் சக்தி இருக்கும். அதனால தான் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வேண்டுதல்களை முடிச்சுட்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷமாவது அந்த கோயிலில் உக்காந்துருந்துட்டு வர சொல்லுவாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சாமி கும்பிட்டாலும் சரி, கும்பிடலைனாலும் சரி, அந்த இடத்துல ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் உக்காந்துருந்துட்டு வந்தோம்னாலே போதும், நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறிடும். இங்கே ஒவ்வொரு லக்னத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கான தெய்வங்கள், பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள், வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள், தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள்னு நாலு தெய்வங்களோட இருப்பிடத்தை கொடுத்துருக்கேன். உடல் ஆரோக்கியத்துக்கான தெய்வங்களை தினமும் போய் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப உடம்புக்கு முடியலைன்னா மட்டும் போய் வழிபட்டால் போதும். ஆனால் தினமும் விநாயகரை வீட்டில் வச்சு வழிபட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நம்ம தேவைகளுக்கான எல்லா தெய்வத்தையும் அந்தந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது தான் நமக்கு சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தரை தெருவில் சந்தித்து பேசுகிறதுக்கும், வீட்டில் சந்தித்து பேசுகிறதுக்கும், ஆஃபீஸில் சந்தித்து பேசுகிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம தேவைகளுக்கான கடவுள் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் அந்தந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது தான் சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இங்கே நம்ம பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கிற இடத்த மட்டும்தான் சொல்லியிருக்கேன். பிரச்சனைகள் தீரக்கூடிய கடவுளோட பெயர்களை பல பதிவுகளில் போட்டிருக்கேன். அந்த பதிவுகளை பார்த்துட்டு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா ரெண்டையும் இணைச்சி பார்க்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். மேஷ லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை மலை உச்சியில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஏதாவது ஒரு கோட்டைகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஆறுகள் ஏரிகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை மருத்துவமனைகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். ரிஷப லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை மலை அடிவாரத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை திருமண மண்டபங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை கடற்கரைகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை முச்சந்தியில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் வழிபடணும். மிதுன லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஏதாவது ஷாப்பிங் மாலுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை சிறைச்சாலைகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை நாலு ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை அதிக பராமரிப்பு இல்லாத பால் அடைஞ்ச கோயிலில் போய் வழிபடணும். கடக லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை மாந்திரிகம் செய்யக்கூடிய கோயில்களில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ரோடு திரும்புகிற இடத்துல அந்த வளைவில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை சூதாடுற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை மலை உச்சியில் இருக்கிற கோயிலில் போய் வழிபடணும். சிம்ம லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை தெருவுங்களுக்குள்ள உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை காட்டுப்பகுதியில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை பெரிய கம்பெனிகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். துலா லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை குறுகலான சந்துக்குள்ள பாதைகளுக்குள்ளே போய் அங்குள்ள கோயிலில் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை கடற்கரை பகுதிகள் பீச் ஓரத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை பிரசவ விடுதிக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை சுடுகாட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். விருச்சிக லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை உப்பளங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை விளையாட்டு மைதானங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ரோடோட வளைவு பகுதியில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தனுசு லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை பூங்காக்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஹோட்டல்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை அரசு அலுவலகங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஆத்தங்கரை குளத்தங்கரைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். கும்ப லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை ஜவுளி கடைகளுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய கோயில் பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை பிரசவ ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை சுடுகாட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை கடற்கரை பீச்சோரத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். மீன லக்னத்துக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை கசாப்பு கடைங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை காடுகளுக்குள்ளே உள்ள கோயிலில் போய் வழிபடணும். வேலையை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை நால் ரோட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். தொழிலை கொடுக்கக்கூடிய தெய்வத்தை சினிமா தியேட்டருக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபடணும். நன்றி.